எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகிற புத்தாண்டின் முதல் நாள், அதாவது 2024ஆம் ஆண்டின் முதல் நாளன்று நீங்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பற்றி நான் சொல்ல போறேன். இந்த தீபத்தை வருடத்தின் முதல் நாள் அன்று நீங்கள் வீட்டில் ஏற்றி வைத்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்கள் வீட்டில் எப்போதும் செல்வ கடாட்சத்திற்கு குறைவே இருக்காது என்பதிலே ஐயம் ஏதுமே இல்லை. இது பேரு உப்பு தீபம் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. நம்மளுடைய சேனலிலே பல பதிவுகளில் இந்த உப்பு தீபத்தை பற்றி சொல்லி இருக்கிறோம். பல பேர் பயன்படுத்தி பயனினை அடைந்ததாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இதை பொதுவாக வெள்ளிக்கிழமை நாட்களிலே செய்யுங்கன்னு சொல்லுவோம். வளர்பிறை வெள்ளிக்கிழமையில செய்யுங்கன்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஏதாவது ஒரு சுப தினங்கள் வந்தாலும், இப்போ தீபாவளி வருதுன்னா செய்யுங்கன்னு சொல்லுவோம். செவ்வாய்க்கிழமை வந்தால் செய்யுங்கன்னு சொல்லுவோம். சஷ்டி வந்தால் செய்யுங்கன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி மாறுபட்டும் நாங்கள் செய்ய சொல்லுவோம். சில பரிகாரங்களுக்கு இந்த உப்பு தீபம் பயன்படுகிறது. குறிப்பிட்டு சொன்னா, ஒருவரின் வீட்டில் ஏகப்பட்ட கண் திருஷ்டி இருக்கிறது, அதனால் தொழில் தடை ஏற்படுகிறது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, முதல்ல நாம சொல்றது ரெண்டு வழிபாட்டை பத்தி. ஒன்று, காமாட்சி அம்மன் விளக்கு தீப வழிபாடு. ரெண்டாவது உப்பு தீப வழிபாடு. இந்த ரெண்டையும் செய்யுங்க, ஒரு மண்டலம் செய்யுங்க, உங்களுக்கு பிரச்சனை எதுவும் இருக்காது, நல்லா இருக்கும் அப்படின்னு நாம சொல்லுவோம். அதாவது முதல்ல இந்த காமாட்சி விளக்கு தீபத்தை பத்தி நான் சொல்றேன். எல்லோருடைய வீட்டிலும் அவசியம் இருக்க வேண்டிய ஒரு விளக்கு காமாட்சி அம்மன் விளக்கு. ஏங்க அப்படின்னு கேட்டா, தேவி ஐயனை அடைய ஊசி முனையில் நின்று ஒற்றைக்காலில் தவம் செய்யும் பொழுது தாயின் தவத்திற்காக அனைத்து தெய்வங்களும் தாயினுள் உடலில் ஐக்கியமானதாக ஒரு ஐதீகம்.
ஸோ குலதெய்வத்தை வணங்க முடியாதவர்கள், குலதெய்வம் தெரியாதவர்கள், மற்ற தெய்வங்களை வணங்க முடியாதவர்கள் யாராக இருந்தாலும் காமாட்சி அம்மன் தீபத்தை வணங்கினீர்கள் அப்படின்னு சொன்னா அற்புதமான பலன்கள் யாவும் கிடைத்திடுங்கிறதுல ஐயம் ஏதுமே இல்லை. ஸோ இந்த காமாட்சி அம்மன் தீபம் ஒவ்வொருவரின் வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு தீபம். தொடர்ந்து 48 நாட்கள் இந்த காமாட்சி அம்மன் தீபத்தை காலை பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றி வந்தவர்களின் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டம், வறுமை, துன்பம், துயரம் யாவும் நீங்கும். இதில் பல பேர் கேட்குறாங்க, காமாட்சி அம்மன் விளக்கு உயர்ந்த விலையில வாங்கணுமா, வெள்ளியில வாங்கணுமா, செம்பளை வாங்கணுமா அப்படின்லாம் கேட்பாங்க. தேவையே இல்லைங்க. நார்மலா காமாட்சி அம்மன் விளக்கு உங்களுக்கு எந்த மாதிரி கிடைத்தாலும் மலிவு விலையில கிடைச்சா கூட போதும். மனசுதான் தெய்வத்திற்கு முக்கியம், பணம் காசு ஆடம்பரம் முக்கியம் அல்ல. ஸோ ஒரு காமாட்சி அம்மன் விளக்கை முதல்ல வாங்குங்க, வீட்டில் வைங்க. இந்த புத்தாண்டின் முதல் நாள் இந்த ஒரு 48 நாட்கள் தொடர்ந்து ஏற்றி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். எங்களுக்கு காமாட்சி அம்மன் விளக்கு வாங்க தெரியலிங்க, எங்கே போய் வாங்கணும்னு எங்களுக்கு குழப்பமாக இருக்குது, ரேட்லாம் கொஞ்சம் ஹையாக சொல்கிறாங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் காமாட்சி அம்மன் விளக்கு வாங்குவதற்கான லிங்கை நான் உங்களுக்காக கொடுக்குறேன், வாங்குங்க. இந்த விளக்கை வாங்கி பயன்படுத்துங்க. இந்த விளக்கு தான் வாங்கணும்னு இல்லை, பட் இது வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பானதாக இருக்குது, தரமானதாக இருக்குது. வாங்கி பயன்படுத்தி பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். இல்லைன்னா அருகில் இருக்கிற கடைக்கு கூட சென்று காமாட்சி அம்மன் விளக்கு வாங்கிக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம். ஸோ நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், தேவைப்படுவோர் வாங்கி கொள்ளுங்கள். ஃபர்ஸ்ட் தீபம் ஆச்சுங்களா? ரெண்டாவது சொல்றது இந்த உப்பு தீபம். இது அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறையாவது ஏற்றணும். இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை ஏற்றணும், அல்லது அமாவாசையில மாசத்துக்கு ஒரு தாட்டியாவது ஏற்றணும், அல்லது வருடத்தின் முதல் நாளாவது ஏற்ற வேண்டும். இந்த உப்பு தீபத்தை எப்படி ஏற்றணும்னா, 2 அகல் விளக்கு வாங்கிக்கணும். ஒன்று நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஒரு விளக்கு, நல்ல பெரிய சைஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா அங்குமுகம் இல்லாமல் இருக்கும், நல்லா வட்டமாக அங்குமுகம் இல்லாத பெரிய விளக்குன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த விளக்கில் உப்பை கொட்டிக்கணும், உப்பை கொட்டி ரெப்பிக்கணும். சில பேர் தாம்பூல தட்டில் உப்பை கொட்டி பரப்பிட்டு அது மேலே கூட வைப்பாங்க. அப்படியும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம். அது கொட்டினீங்கன்னா செதறும், இது கொட்டினீங்கன்னா கரெக்டாக அந்த விளக்குக்குள்ளே இருக்கும். ஸோ ஒரு அங்குமுகம் இல்லாத ஒரு பெரிய மண் அகல் விளக்காக வாங்கிட்டு அதில் உப்பை கொட்டுங்கள், கல்லுப்பு.
கொட்டி ரெப்பிட்டு அந்த உப்பின் மீது ஒரு சின்ன மண் அகல் விளக்கு வச்சு அதில் சுத்தமான பசு நெய் ஊற்றுங்கள். பல பேர் இந்த சுத்தமான பசு நெய் எங்கே வாங்கணும்னு தெரியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க தீபம் போடுறதுக்கு. ஸோ அந்த சுத்தமான பசு நெய்யும் இப்போ பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தரேன், தேவைப்படுவோர் வாங்கிக்கோங்க. அந்த நெய்யை நீங்கள் பயன்படுத்தலாம். சுத்தமான பசு நெய்யாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தரேன், வாங்கிக்கோங்க. இப்படி திரிய போட்டு சுத்தமான பசு நெய் ஊற்றிக்கணும். அதாவது முதல்ல நெய் ஊற்றணும், அதுக்கப்புறம் தான் திரி போடணும். வெறும் விளக்கில் திரி போடக்கூடாது. இது வந்து உங்களுக்கு அடிக்கடி நான் சொல்கிறேன். 2 திரியா போடணும். இந்த திரி தாமரை தண்டு திரியா இருந்தா ரொம்ப நல்லது. ஒவ்வொரு திரிக்கும் ஒவ்வொரு பலன். தாமரை தண்டு திரிக்கு ஐஸ்வர்யம் கொடுப்பதற்கான பலன். ஸோ நான் அந்த தாமரை தண்டு திரியும் வாங்குவதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், தேவைப்படுவோர் வாங்கிக்கோங்க. இப்படி தாமரை தண்டு திரி 2 திரியை ஒன்னா திரிச்சு அந்த விளக்கில் வச்சு தீபம் போடணும். இதுதான் உப்பு தீபம். இது வீட்டின் வடக்கு பகுதியில் வைங்க. பூஜை அறையாக இருந்தாலும் வடக்கு திசை பார்த்தவாறு எரிய வைங்க. இது எப்போ போடணும்னா மாலை ஒரு 6 மணிக்கு மேலே அந்த புத்தாண்டின் முதல் நாள் போடுங்க. ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் அதுக்குள்ளே எரிஞ்சா போதும். அதுக்கப்புறம் புஷ்பத்தை வைத்து அமர்த்தி விடுங்கள். மறுநாள் காலையிலே அந்த உப்பை தண்ணீரில் கரைத்து சுத்தமான இடத்தில் போட்டு விடுங்கள். நெக்ஸ்ட் ஃப்ரைடே, அடுத்த வெள்ளிக்கிழமையிலேருந்து நீங்கள் போட ஆரம்பிங்க. இதை நீங்கள் செய்வதின் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கிவிடும். இந்த உப்பு தீபத்தை போடுறதுனால. இது வருடத்தின் முதல் நாள் நீங்கள் செய்வதின் மூலமாக வருடம் முழுவதும் லக்ஷ்மி கடாட்சமும் செல்வ கடாட்சமும் உங்களுக்கு நிறைந்திரும் அப்படிங்கிறதுல ஐயம் ஏதுமே கிடையாது. ஸோ நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டுக்கிட்டதின்படி வருடம் முழுவதும் எங்களுக்கு செல்வ கடாட்சம் கிடைக்கணும், அதுக்கான டிப்ஸ் சொல்லுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு விஷயம் காமாட்சி அம்மன் விளக்கு வாங்குங்கன்னு சொல்லியிருக்கேன், அதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அடுத்தது இந்த சுத்தமான பசுநெய்யில் தீபம் போடுங்கன்னு சொல்லியிருக்கேன், அதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த நெய்யை பயன்படுத்துங்க. ஏன்னா ஒரு பசுநெய் 100 நல்லெண்ணெய் தீபத்துக்கு சமம். அடுத்தது தாமரை தண்டு திரி, அதுவும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, வாங்கி பயன்படுத்துங்க. இதெல்லாம் செஞ்சால் கண்டிப்பாலும் வருடம் முழுவதும் உங்களுக்கு செல்வ கடாட்சம் குறையாமல் இருக்குங்கிறதுல ஐயமில்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டுக்கிட்டதின்படி வருடம் முழுவதும் எங்களுக்கு செல்வகடாட்சம் கிடைக்கணும், அதுக்கான டிப்ஸ் சொல்லுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு விஷயம் காமாட்சி அம்மன் விளக்கு வாங்குங்கன்னு சொல்லியிருக்கேன், அதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அடுத்தது இந்த சுத்தமான பசுநெய்யில் தீபம் போடுங்கன்னு சொல்லியிருக்கேன், அதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த நெய்யை பயன்படுத்துங்க, ஏன்னா ஒரு பசுநெய் 100 நல்லெண்ணெய் தீபத்துக்கு சமம். அடுத்தது தாமரை தண்டு திரி, அதுவும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, வாங்கி பயன்படுத்துங்க. இதெல்லாம் செஞ்சால் கண்டிப்பாலும் வருடம் முழுவதும் உங்களுக்கு செல்வ கடாட்சம் குறையாமல் இருக்குங்கிறதுல ஐயமில்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.